ஹாய், எதுக்கு இப்போ வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்திருக்கேன்னா ஒன்றும் இல்லை, நான் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு வந்து வீடியோ தமிழில் வர மாட்டேங்குது, தமிழில் வீடியோ போடுங்கன்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலாக நான் தமிழில் தாங்க வீடியோ போடுறேன். இது என்னோட மிஸ்டேக் கிடையாது. இப்படி வீடியோ எனக்கு வேறு லாங்குவேஜில் வருது, இங்கிலீஷில் வருது அப்படின்னா செட்டிங்கில் ஆடியோ ட்ராக்ல ஒரிஜினல் இல்லாமல் வேறு ஏதோ லாங்குவேஜ் மாறி இருக்கும். ஒருவேளை யாராவது இந்த இஷ்யூ ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, எனக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, அதனால நான் சொல்கிறேன். யாருக்காவது இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா சிம்பிள் தான், நான் ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டு இப்போ ப்ளே பண்ணுறேன். அதில் வர மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா எப்பவும் போல் தமிழ்லேயே வீடியோ வரும். ஓகே, இப்படி இருக்கா? நான் என்னோட வீடியோவே எடுத்துக்கிறேன். நான் ஏற்கனவே இப்போ வேறு லாங்குவேஜில் மாற்றி வச்சுருக்கேன் ஆடியோ ட்ராக்ல. ஸோ இப்போ ப்ளே பண்ணால் தமிழில் வீடியோ வராது.
Over my family, or my family over him.
அதுக்கு என்ன பண்ணணும்னா செட்டிங்கில் மாற்றணும். மேலே இதோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே உங்களுக்கு இப்போ நிறைய ஆப்ஷன் காட்டுதா. இதில் ஆடியோ ட்ராக்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இதை இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு இங்கே தமிழ் இல்லாமல் வேறு ஏதோ ஒன்று டிக் ஆகியிருக்கு. அதாவது இங்கிலீஷில் வருது அண்ட் கொரியன் நிறைய லாங்குவேஜில் வருது. எனக்கு தெரியல, எனக்கு இது ரெண்டு தான் வந்தது. ஸோ சொல்கிறேன், இதை விட்டுட்டு தமிழை கிளிக் பண்ணிங்கன்னா ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் வீடியோ வரும். தமிழ் ஒரிஜினல்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை டிக் கொடுத்துட்டு இப்போ நம்ம வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
விட நான் முக்கியமா நினைக்கிறது என் அக்காவோட வாழ்க்கையே தான்.
அவ்வளோதான், முடிஞ்சுதா? இது என்னன்னா, இது டிஃபால்ட்டாக இல்லை. ஸோ வீடியோக்கு வீடியோ மாறும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை வேற எந்த வீடியோவில் மாறுச்சுன்னா அப்போ போயிட்டு இது மாதிரி டிக் கொடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதை நம்ம ஃபர்ஸ்ட் போட வேணாம், வீடியோ எண்டில் போடலாம் தான் இருந்தேன். பட் வீடியோ எண்டில் போட்டால் யாரும் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே வேறு லாங்குவேஜில் வந்தால் இது என்னடா இப்படி வருதுன்னு எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஸோ ஃபர்ஸ்ட்லேயே போட்டுட்டேன், சாரி.
வெளியே எங்கேயும் போக கூடாதுன்னு தெரியும்ல, எங்க கிளம்பியாச்சு ரெண்டு பேரும்?
நேரம்டா கடவுளே எல்லாம். இந்த இம்சையை தாண்டி எப்படி போறது?
உங்களை தான் எங்க போறீங்கன்னு கேட்டேன்.
அது அது இல்ல, உள்ள ரூம்குள்ளே இருக்கும்ல, காத்து வரலையா, அதான் ரேணு எங்க வீட்டு வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வரலான்னு.
காத்தெல்லாம் வரும், உள்ள போய் ஃபேனை போட்டு உட்காருங்க.
இல்ல இல்ல, ஃபேன் ஓடல.
ஓடலையா?
ஆமா.
சரி வாங்க, நான் சரி பண்ணி தரேன்.
இல்ல இல்ல, ஃபேன் ஓடுது, ஆனா ஸ்லோவா ஓடுது.
அப்ப ஜன்னலை திறந்து வச்சு உட்காருங்க, நல்லா காத்து வரும்.
இல்ல, ஜன்னல்ல வர காத்து பத்தல. நாங்க இப்படி காலார நடந்து போயிட்டு வந்தா சரியா இருக்கும். நாங்க போயிட்டு வரோம்.
ஏய், வெளியே போக கூடாதுன்னா போக கூடாதுதான். வேணும்னா ஒரு பக்கம் செவுத்தை எடுத்துருவோம், காத்து நல்லா வரும்.
மூஞ்சி பாரு, நாங்க போவோம் தான்.
சரி போங்க, நானும் வரேன்.
எங்க? எதுக்கு?
காத்து வாங்கதான், எனக்கும் கச கசன்னு இருக்கு.
நமக்கு மேல திருவாலங்குடியா இருப்பான் போல் இருக்கு.
போவோமா?
இல்ல இல்ல, எங்களுக்கு நல்லா குளிருது, நாங்க வீட்டுக்குள்ள போறோம். வெளியெல்லாம் வேணாம். வாரேனு, உள்ளவே போலாம்.
அது யாருகிட்ட? முத்து பாண்டி. யாருறாங்க?
சரியான தொல்லை. சரி வா, உன் மாமா திரும்ப வர்றதுக்குள்ள போயிடுவோம்.
மச்சான் என்ன அந்த பிள்ளைய பார்த்து எப்படி அவன் தான் பேச போறான், நம்ம எதுக்கு இங்க நின்னுக்கிட்டு? வீட்டுக்கு பின்னாடி ஆறு ஓடுது இல்ல, நம்ம அப்படி போய் உட்கார்ந்துருப்போம். அவன் பேசி முடிச்சிட்டு வரட்டும். இல்ல நான் வரல, சத்யா இப்ப வருவாள்ல, வந்தா வரட்டும். 365 நாளும் தான் அந்த பிள்ளைய பாக்குற. கொஞ்சம் கூடவும் போரே அடிக்காதடா உனக்கு. அடிக்காது மச்சான். சுபோ முடியலடா. நீ என்ன இப்ப ஓடுறதுல நிக்கிற? சத்யா ஃப்ரெண்டும் கூட வரலாம் தெரியுமா? அப்படியேடா வர்றா. வாய் ரெண்டு பக்கமும் கிழிஞ்சு ஸ்ரீலங்கா பார்டர் கொண்டு பாகிஸ்தான் பார்டர் கொண்டுல போகுது. ஏன் மச்சான் போல? ச்சே, அங்க போய் நான் என்னடா பண்ண போறேன்? நண்ப ஃபீலிங்ஸ்ல இருக்கான், இந்த நேரத்துல அவன் கூட நம்ம இருக்கணும். சரிதான். என்ன இது ரெண்டு மட்டும் வருது, அந்த பிள்ளைய காணோம். மச்சான் மச்சான் அந்த பொண்ணு எங்கடா? சும்மா இருறா.
சீதா மீது பிரேமா பிரேமா வெச்சேனம்மா ராமா ராமா, சீதா நீயும் வாமா வாமா தேடி வந்தேன் ராமா ராமா. சீதா மீது பிரேமா பிரேமா வெச்சேனம்மா ராமா ராமா, சீதா நீயும் வாமா வாமா தேடி வந்தேன் ராமா ராமா. என் மனத்தில் இருப்பவளே அசோகவனத்தில் தவிப்பவளே, ஸ்ரீராமன் மனத்தில் இருப்பவளே அசோகவனத்தில் தவிப்பவளே, உந்தன் பிரிவு தாங்கலம்மா காதல் மனம் தூங்கலம்மா, உந்தன் பிரிவு தாங்கலம்மா.
சரி, இனி நமக்கு இங்க வேலை இல்ல, வா கிளம்புவோம். அந்த பொண்ணெல்லாம் வராது.
ரேணு, நான் பக்கத்துல தான் இருப்பேன், நீ பேசிட்டு வா.
அழுது முடிச்சிட்டு சொல்றியா? நான் பேசுறேன்.
என்ன ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன்.
அப்படி தெரியலையே, என்னவோ பேய் அறிஞ்ச மாதிரி எல்லாம் இருக்க. ஏ என்னடி?
இல்ல, வெயிட் பண்றதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? இங்க வந்து தான் நிக்கணுமா?
எந்த இடத்துக்கு என்னடி? எவ்வளவு அழகா இருக்கு.
அழகா இருக்கா?
ஆமா.
இருக்கும் இருக்கும். இந்த இடத்தை பத்தின உண்மை தெரிஞ்சா தெரியும்.
என்ன முணுமுணுன்னு?
இல்ல, உனக்கு இந்த இடத்தை பார்த்தா எதுவும் தோணலையா?
ஏன் உனக்கு எதுவும் தோணுதா என்ன?
ஆமா.
எனக்கும் கூட தான். ரொம்பவும் அமைதியா அழகான இடம். ஜில்லுன்னு காத்து, சலசலன்னு தண்ணி சத்தம், ஃபுல் மூன் டே வேற, சொல்லவா வேணும்? நமக்கு ஏத்த பிளேஸ் தான்.
இவனுக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் தோணும் போல இருக்கு.
ஆமா, உனக்கு என்ன தோணுது?
என்ன தோணுதா? முத இங்கிருந்து எப்படா போவோம் இருக்கு.
ஏன் வீட்டுல எதுவும் மாட்டிப்பன்னு பயப்படுறியா?
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் பிள்ளை எடுத்து வச்சு பெட்ஷீட் போட்டு கவர் பண்ணிட்டு தான் வந்தேன், ஒரு ஆள் தூங்குற மாதிரி.
அடக்கேடி. சரி, வேற என்ன பயம்?
இல்ல, இங்கதான் ஒரு ஆள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தூக்கு போட்டு சூசைட் பண்ணிக்கிட்டாங்களாம். அவங்க ஆவி இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கா.
ஆ, அப்புறம்?
10 மணிக்கு மேல யாராவது இந்த பக்கம் வந்தாங்கன்னா அவங்க கிட்ட பேசி பயமுறுத்துமா.
அப்படியா? ஒருவேளை அதுக்கும் தனியா இருந்து போர் அடிக்குமோ என்னவோ.
அப்புறம் நைஸா பேசி கூட்டிட்டு போய் அது தூக்கு போட்டு அந்த மரத்துல இருந்து நம்மள தள்ளி விட்டுருமா கீழே.
ஏண்டி இதெல்லாமுமா இன்னும் நம்பிக்கிட்டு இருக்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது.
இல்ல இருக்கு. இப்படி நீ பேசுறது மட்டும் அதுக்கு தெரிஞ்சு கிளம்பி வந்துரும். அது வேற லவ் ஃபெயிலியர்ல தான் சூசைட் பண்ணிக்கிச்சான்.
சரி.
அப்ப நாமளும் வேற இப்படி கப்பலா நின்னு பேசிட்டு இருந்தா அதுக்கு பிடிக்காதுல்ல.
சரி, உனக்கு பயமா இருக்கா?
இல்லையே, ரொம்ப ஜாலியா இருக்கு. கேக்குறது கேள்வியை பாரு.
சரிங்க வா.
எதுக்கு?
ஆ, பயமா இருக்குன்னு சொன்னல, அதான் என் பக்கத்துல இருந்தா உனக்கு பயமா இருக்காதுன்னு இருந்தது.
எதுக்கும் அடி போடுறது மாதிரி இருக்கே.
என்ன இங்க வா.
இல்ல, நான் வரல.
சரி, நான் வரேன் இரு.
ஓய், அங்கே இல்ல,
என்ன
பக்கத்துல எல்லாம் வரக்கூடாது. இப்படி டிஸ்டன்ஸ்லயே தான் இருக்கணும்.
பாரா, பயமா இருக்குன்ன?
அது இல்ல இல்ல, நான் பயப்படலாம் இல்ல, நீ பயந்துருவியோன்னு தான் சொன்னேன். எனக்கெல்லாம் பயம் இல்ல.
ஷுவரா தானே?
சோறு குழம்பு கூட்டு எல்லாம் தான். நானும் பயப்பட மாட்டேனே.
ஓகே, எனக்கும் பிரச்சனை இல்லை.
ஆக்சுவலா நம்ம பயந்தாதான் அது நம்மள ஈஸியா அட்டாக் பண்ணுமா.
ஹோ.
ஆனா எனக்கு தான் பயமே இல்லையே, நான் தான் பயப்பட மாட்டேன்ல, அதனால என்னெல்லாம் அட்டாக் பண்ணாது.
ஆமா ஆமா, நீ எவ்வளவு போல்டா இருக்க, உன்னெல்லாம் எப்படி அட்டாக் பண்ணும்?
உள்ளுக்குள்ள எல்லா பார்ட்ஸும் உதறது எனக்கு தான் தெரியும். இருந்தாலும் பயப்படுற மாதிரி வெளியே காமிச்சிக்க கூடாது. நீயும் பயப்படாத என்ன?
ஆ சச்சே, நான்லாம் பயப்படல, அதான் நீ இருக்கே.
ஆமா ஆமா, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். என்ன பாத்துக்கவே ஒரு ஆள் வேணும். முருகா காப்பாத்திரு, அந்த சூசைட் பேய் இந்த பக்கம் மட்டும் வந்துடவே கூடாது. அச்சச்சோ, என்னவோ ஏடகுடமா கத்துதே.
என்னாச்சு?
இல்ல, என்னவோ கத்துது.
என்ன கத்துது? எனக்கு ஒன்றும் கேட்கலையே.
அட பாவி, நாம வேற தைரியமா இருக்க மாதிரி சீன் போட்டுட்டோம். இப்ப என்ன பண்றது? அச்சச்சோ, மறுபடியும் கத்துதே. இப்போ என்ன பண்றது? சரி சரி, போனா போது, உனக்கு பயமா இருக்குன்னு நீ வந்து என் பக்கத்துல நின்னுக்கலாம், நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன்.
இல்ல இல்ல, எனக்கு பயம் இல்ல, நான் எங்கேயும் நின்னுக்கிறேன்.
ஆளை பாரு, இந்த நேரத்துக்கு தான் இழுத்து வச்சு ரெண்டு சாத்து சாத்தலான் இருக்கு. எனக்கெல்லாம் பயமா இருக்கு. ஐயோ, கத்துற சத்தம் ரொம்ப பக்கத்துல கேக்குதே. சரி, இது வேலைக்காவது நம்மளே போயிடுவோம். ஆமா, அது என்ன?
எது?
அதுதான் அங்க நல்லா பாரு.
எனக்கு ஒன்றும் தெரியலையே, என்ன இருக்கு?
அங்க இருக்கு பாரு, இதோ அங்க.
என்ன என் கண்ணுக்கு ஒன்றும் தெரியலையே. ஒன்றும் இல்லடி. ஓய், இது என்ன பக்கத்திலே வந்துட மாட்டேன்ன?
அப்படியே சொன்ன. ஆமா, ஆனா நீ பயந்துருவல்ல, அதான்.
ம்
அட பிராமிசா, எனக்கு ஒண்ணும் தனியா நிக்கலாம் பயம் இல்லையே. எது கத்துனாலும் எனக்கெல்லாம் ஒண்ணும் பயம் இல்ல. ஆனா நீ பயந்துருவ பாத்தியா, அதான்.
ம்
வேணும்னா சொல்லு, நான் அங்கவே போய் நின்னுக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல. உனக்கு தான் பிரச்சனை, நீ தான் பயந்துருவ, பாத்துக்கோ. என்ன, நான் வேணா போயிடவா?
வேண்டாம், எனக்கு பயமா தான் இருக்கு, நீ பக்கத்துலயே இரு.
எம்மாடி, எங்க போயிருன்னு சொல்லிடுவானு பயந்துட்டேன். பயப்படாத.
ஐயோ, என்னது? நீ சொன்ன மாதிரி ஏதோ ஒரு உருவம் வந்துட்டு இருக்கு, பக்கத்துல வந்துருச்சு.
அத்தாடி, அச்சச்சோ, புடி புடி.
போயிருச்சா?
இல்ல, இங்கதான் வருதுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ
அச்சச்சோ,
ஐயோ, என்னாச்சு?
நீ வேற டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு சொன்ன. இப்ப ரெண்டு பேரும் இப்படி ஹக் பண்ணிட்டு இல்ல நிக்கிறோம். சரி தள்ளு, உனக்கு வேற பிடிக்காதுல்ல.
ஐயோ, எவன் சொன்னா? எனக்கு பிடிக்கும். விட்டுறாத விட்டுறாத.
இல்ல, உனக்கு பிடிக்காததை பண்ணக்கூடாதுல்ல.
அச்சச்சோ, ரொம்ப பிடிச்சிருக்கு, போதுமா? விட்டுறாத ப்ளீஸ்.
உண்மையாவா? விட வேண்டாமா?
அண்ணா விட்டுறாத ப்ளீஸ், விட்டுறாத.
சச்சே, நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத செல்லம், நான் விடவே மாட்டேன்.
போயிருச்சா?
இல்ல,
அச்சோ, சரியான கிறுக்கு பிடிச்சது போல இருக்கு. ஒரே இடத்துலயே சுத்திக்கிட்டு இருக்கு.
அதான் நான் இருக்கேன்லடி, அப்புறம் என்ன?
நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டினில் குடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா?
தேன்மொழி தேக்குக்கு நீதான், உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா?
நீரும் செங்குலச்சேரும்
அம்மா போயிடுச்சா? கண்ணை திறக்கவா?
கலந்தது போலே கலந்தது நான்.
ஐயோ போயிடுச்சு.
ஆமா போயிடுச்சு.
ஆமா, நீ எதுக்கு என்ன இப்ப கட்டி பிடிச்சிட்டு நின்னுட்டு இருக்க?
எது? நீ தானடி பயமா இருக்குன்னு ஹக் பண்ண.
நான் ஹக் பண்ணா நீ அப்படி நின்றுவியா? இல்ல நம்ம டிஸ்டன்ஸ்ல இருக்கணும்னு நீ தள்ளி நிக்க மாட்டியா?
பாரா, அதாவது நான் தள்ளி நில்லுன்னு சொல்லவே இல்லை, அது உன் காதுல கேட்கவே இல்லை, அப்படிதானே?
ஆமா, பின்ன எனக்கு என்ன ஆசையா?
சரிதான், தப்புதாம்மா தப்புதான். இனி எது வந்தாலும் நான் உன்னை பிடிக்கவே மாட்டேன், போதுமா?
ஐயோ, போச்சு போச்சு, வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
ஹே என்ன என்ன? ஆமா. ஏய் என்ன, குழந்தை தூங்குது இல்ல, சவுண்டு. போ.
போறேன். நானே லவ் ஃபெயிலியர்னு சூசைட் பண்ணிக்கிட்டேன். இவனுங்க வேற வயித்தெரிச்சலை கிளப்புற மாதிரி இங்கேயும் வந்து லவ் பண்றானுங்களே.
எக்ஸ்கியூஸ் மீ, அது போயிடுச்சு.
அம்மாடி. ஐயோ, அது போகல.
Thanks.
No mention.
இப்போ போயிடுச்சு.
ஐயோ இல்ல, அங்க பாரு, வெள்ளை கலர்ல என்னவோ பறக்குது.
ஹே, அது ஏதோ சாரின்னு நினைக்கிறேன், காத்துல மாட்டி பறக்குது. ஹலோ, உங்கிட்டலா?
எனக்கு தெரியாதா அது சாரி தானே?
விஷயம் எல்லாமும் கேள்விப்பட்டேன். வர வர பெரிய பெரிய முடிவெல்லாம் எடுக்கிறீங்க போல் இருக்கு. என்னதான் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டல்ல, அப்போ உன் வாழ்க்கையை நிம்மதியா தொடங்க வேண்டியதானே? அதுவும் இல்லாம எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வாழ்க்கை கிடைச்சிருச்சு, திரும்ப கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இல்ல வந்த. வேற பாய்சன் பாட்டில கையில எடுக்கிற அளவுக்கு தைரியம் வந்திருக்குல்ல உனக்கு?
கார்த்திக்,
எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நிக்கிறேன். கையில அந்த பாட்டில எடுக்கிறதுக்கு வந்து தைரியம் என் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு வரல. இப்ப புரியுதா உனக்கு? எனக்கும் நீ இல்லாமையும் உனக்கும் நான் இல்லாமையும் இருக்க முடியாதுன்னு. எதுக்கு எதுக்குடி இப்படி கஷ்டப்படுத்துற?
நான் இருக்கனால தானே உங்க எல்லாருக்கும் பிரச்சனை. அத நான் இல்லாம போயிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல.
நீ இல்லாம போயிட்டா எல்லாம் சரியாகிடும்னு நினைச்சியா? பைத்தியக்காரி, சந்தோஷமா இருந்துருவேனா நானு? காலையில கூட நீ எந்த கஷ்டமும் பற்றக்கூடாதுன்னு தான் நான் உன்னை விட்டு விலகி இருக்கேன்னு சொன்னேன். சத்தியமா என்னாலயும் முடியாதுமா. நான் ஒன்னு சொல்றேன் கேக்குறியா? அழறத நிறுத்து மொத. இது வரைக்குமே இந்த விஷயத்த நான் செஞ்சிடக்கூடாதுன்னு தான் இருந்தேன். சொல்ல போனா இதுல எனக்கு முழுசா உடன்பாடும் கிடையாது. ஆனா இப்போதைக்கு இதை விட்டு எனக்கு வேற வழியும் தெரியல. பேசாம என் கூட வந்துடு ரேணு, நம்ம எங்கேயாவது போயிடலாம். எனக்கு தெரியும் இந்த விஷயம் உனக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும்னு. இதுக்கு நீ சம்மதிக்கிறது கஷ்டம்னு எனக்கும் தெரியும். ஆனா வேற வழி இல்ல ரேணு, தயவு செய்து என்னோட வந்துரு. நான் உன்கிட்ட இருந்து வேற எதையுமே எதிர்பார்க்கல. நீ மட்டும் வந்தா போதும் எனக்கு.
கார்த்திக், நான் வந்துட்டா தெருவால எதுவும் பிரச்சனை வராதா?
அத நான் பாத்துக்கிறேன். என்னைக்கு பிரச்சனைக்கு பயந்து நான் உன்னை விட்டுட்டேன்னா லைஃப் லாங் இதை மட்டுமே நினைச்சு ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு அழறதுதான் மிச்சம். எதை பத்தியும் யோசிக்காதம்மா, என் கூட வந்துடு.
ரேணு.
அம்மா.
அம்மா.
தயவு செய்து கையெடுத்து கும்பிட்டு கேக்குறேன் தம்பி.
பேசினது எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க போல் இருக்கு. இவங்களை எப்படி நான் இப்ப சமாதானம் பண்ண? ரேணு அப்பாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா அது வந்து.
தம்பி, கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். என் பொண்ணை தயவு செய்து இங்கிருந்து எங்கேயாவது அழைச்சிட்டு போயிடுப்பா.
என்ன?
அம்மா, எங்க இருந்தாலும்னா என் புள்ள வாழ்க்கை அந்த போலீஸ்காரனுக்கு வாக்கப்பட்டு சின்ன பின்னமா போயிரும். அதை தாங்குற தெம்பு என் மனசுல இல்ல. தயவு செய்து என் பொண்ணை எங்கேயாவது கூட்டிட்டு போ. அவ அம்மா நானே சொல்றேன். அம்மா, தயவு செய்து எங்கேயாவது போயிருடி. இங்கிருந்த உன் அப்பா அந்த போலீஸ்காரனுக்கு கட்டி வச்சு உன் வாழ்க்கையை வீணாக்கிடுவான். எப்படிம்மா நான் போவேன்? யாரை பத்தியும் கவலைப்படாத ரேணு. உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்க நினைக்காத. தயவு செய்து போயிடுமா.
தயவு செய்து அழாதீங்கம்மா. இதை நீங்க சொல்லும் போது உங்களுக்கு உள்ளுக்குள்ள எவ்வளவு வலி இருக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. நானுமே இந்த முடிவை முழு மனசோட எடுக்கல. நானும் ரேணுவும் ஆரம்பத்துல இருந்தே அடிக்கடி பேசுறது எல்லாமே என்ன ஆனாலும் வீட்டுல இருக்க எல்லாரோட சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணிக்கணும், எக்காரணத்தை கொண்டு வீட்டை விட்டு காலை எடுத்து வெளியே வச்சிடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு நான் இந்த முடிவு எடுக்கலன்னா வேற ரேணு எனக்கு கிடைக்க மாட்டா. காலம் முழுக்க கஷ்டம் மட்டும்தான் எங்களுக்கு மிஞ்சும். மனசு ஒரு மாதிரி நெருடலாவே இருந்தது. ஆனா நீங்களே இதைதான் எதிர்பார்க்கறீங்கன்றப்போ எனக்கு இப்பதான் கொஞ்சம் மனசு லேசா இருக்கு.
உண்மைதான் தம்பி. எல்லா பெத்தவங்களும் தான் கண் முன்னாடி தான் பிள்ளைங்களுக்கு நல்ல கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. இருந்தும் அந்த போலீஸ்காரன் நல்லவனே கிடையாது. அவன்கிட்ட போனா என் பிள்ளை வாழ்க்கை கெட்டு தான் போகும். என் பிள்ளை மனசுக்கு விரும்பினவன்றதையும் தாண்டி ஒரு நல்ல பையனோட தான் நம்ம பொண்ணு வாழ போறான்ற நிம்மதியாச்சும் எனக்கு மிஞ்சம்.
ரேணு, பாத்துட்டல்ல உங்க அம்மாவே என்ன சொல்றாங்கன்னு? இப்ப நீ சொல்லு, உனக்கு என் கூட வர சம்மதமா? சொல்லு ரேணு.
சம்மதம்தான்.
உண்மையாதான் சொல்றியா?
ஆனா இந்த நேரம் அதுக்கு சரிப்பட்டு வராது. நாளை கழிச்சுதான் முகூர்த்தம். இப்ப நீங்க கூட்டிட்டு போனாலும் அங்க இங்கன்னு தேடி பொண்ணு கிடைச்சிட்டானா கல்யாணத்தை எப்படியும் பண்றதுக்கான வழியை தான் பார்ப்பாங்க.
நானும் அதை தான் யோசிச்சேன். வேணும்னா ஒண்ணு பண்ணலாம். நான் நாளைக்கு இதே நேரத்துக்கு ரேணுவை இதே இடத்துல வந்து கூப்பிட்டுக்கிறேன். ரேணு, அப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நாளைக்கு இதே நேரத்துல இதே இடத்துல நான் உன்னை வந்து கூப்பிட்டுக்கிறேன். புரியுதா?
ம்.
எதுக்கும் பயப்படாத, நான் இருக்க சரியா? வேற அது வரைக்கும் யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி மட்டும் இருந்துக்கோ, புரியுதா?
ம்.
வெப்பம் கொடுத்த கிளியே, என் வாழ்க்கை உடைச்ச புளியே, என் வெப்பம் கொடுத்த கிளியே, என் வாழ்க்கை உடைச்ச புளியே, பாரடி எந்த கதியே, நீ ஓடி வாடி வெளியே, உன்னால் மேலே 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 போய் புட்டேன். அந்த மோதி கீழே விழுந்து புட்டேன். நான் மேலே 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 போய் புட்டேன்.